Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பரபரப்பாகும் தென்னிலங்கை, சிக்கப்போகும் நானூற்றி எண்பத்தி எட்டு மோசடியாளர்கள். கடல் அலையில் இழுத்துச் செல்லப்பட்ட நால்வர் மீட்பு. கொழும்பு யாழ்ப்பாணம் பயணிப்போருக்கு மகிழ்ச்சி தகவல். செம்மணியில் மனித பேரவலம், சிரமதானத்தின் போதும் வெளிக்கிளம்பும் மனித எச்சங்கள். ஆறு மாதங்களில் ஆயிரத்து முன்னூற்றி ஐம்பத்தி ஒரு பேர் உயிரிழப்பு. இளம் பெண் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல்கள். கொட்டி தீர்க்கப் போகும் இடியுடன் கூடிய மழை, பொதுமக்களுக்கு எச்சரிக்கை. பிரபல தேசிய பாடசாலையில் மாணவர்கள் அடிதடி. முன்னாள் அமைச்சர் டெரான் அலசுக்கு கொலை மிரட்டல். தொடர்வன விரிவான செய்திகள். சர்ச்சைக்குரிய நானூற்றி எண்பத்தி எட்டு கோப்புகள் குறித்து விசாரணைகளை லஞ்ச ஊழல் மற்றும் ஒழிப்பு ஆணைக்குழு ஆரம்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. உயர் பதவியில் உள்ள அரசியல்வாதிகள், முன்னாள் மூத்த அரசு அதிகாரிகள் மற்றும் பல்வேறு குற்றங்களில் குற்றம் சாட்டப்பட்ட பிற நபர்கள் தொடர்பான விசாரணைகளை இவ்வாறு ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இந்த முறைப்பாடு ஜனாதிபதி செயலகம், பல்வேறு அமைச்சுக்கள் மற்றும் லஞ்ச ஊழல் மற்றும் ஒழிப்பு ஆணையகத்துக்கு நேரடியாக கிடைத்துள்ளது என தகவல் வெளியாகியுள்ளது. அவற்றில் சிலவற்றிற்கு சட்டமா அதிபரின் உதவியும் பெறப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த விசாரணைகளுக்கு லஞ்ச ஊழல் மற்றும் ஒழிப்பு ஆணையத்தின் மூத்த அதிகாரிகள் குழு நியமிக்கப்பட்டுள்ளதாக மேலும் தெரிவிக்கப்படுகிறது. எத்துகால கடலில் நீராட சென்ற நான்கு பேர் கடல் அலையில் சிக்கி கடலுக்குள் அடித்து செல்லப்பட்ட நிலையில் போலீஸ் உயிர்காப்பு பிரிவினரால் மீட்கப்பட்டனர். இந்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவத்தில் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு மற்றும் முப்பத்தி நான்கு வயதுடைய பயங்கொட, புடலு ஓயா மற்றும் நமுனுக்குள பகுதிகளைச் சேர்ந்தவர்களே இவ்வாறு அனர்த்தத்துக்கு முகம் கொடுத்துள்ளனர். சம்பவத்தின் போது அவ்விடத்தில் கடமையில் ஈடுபட்டிருந்த போலீஸ் உயிர்காப்பு பிரிவு அதிகாரிகளான போலீஸ் கண்காணிப்பாளர் அனுராதா, போலீஸ் கான்ஸ்டபிள் லக்ஷான் மற்றும் போலீஸ் கான்ஸ்டபிள் விஜயசிங் ஆகியோர் நீரில் இழுத்துச் செல்லப்பட்டவர்களை காப்பாற்றியதாக போலீசார் தெரிவித்தனர்.
இன்று முதல் கொழும்பு யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை சொகுசு ரயில் சேவை நாளாந்தம் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. கொழும்பிலிருந்து தினமும் காலை ஐந்து நாற்பத்தி ஐந்துக்கு பயணத்தை ஆரம்பிக்க உள்ளதுடன் காங்கேசன்துறையிலிருந்து பிற்பகல் இரண்டு மணிக்கு மீண்டும் கொழும்பு நோக்கி பயணிக்க உள்ளதாக ரயில்வே திணைக்களத்தின் பொது முகாமையாளர் தம்மிக்க ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். இந்த சொகுசு ரயில் சேவை இதற்கு முன்னர் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மாத்திரம் முன்னெடுக்கப்பட்டது. எனினும் தற்போது இந்த புதிய சொகுசு ரயில் சேவை ஆரம்பமானதன் பின்னர் யாழ்தேவி ரயிலானது கொழும்பு கோட்டையிலிருந்து தினமும் காலை ஆறு நாற்பதுக்கு புறப்படும் என ரயில்வே திணைக்களத்தின் பொது முகாமையாளர் தம்மிக்க ஜெயசுந்தர மேலும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் மனித புதைகுழி அகழ்வு இடம்பெறும் பகுதியை சூழ நேற்று ஜேசிபி இயந்திரத்தின் மூலம் மேற்கொள்ளப்பட்ட சிரமதான பணிகளின் போது எண்பு தொகுதி எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைகுழி தொடர்பான இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளின் பதினோராம் நாள் அகழ்வு நேற்று நடைபெற்றது. இதன்போது மனித புதைகுழி அடையாளம் காணப்பட்ட பகுதியை சூழவுள்ள இடத்தில் சிரமதான பணிகளும் இடம்பெற்றன. மனித புதைகுழி அகழ்வு இடம்பெறும் குழிக்குள் மழைநீர் தேங்காது வெளியேறுவதற்கான முன்னேற்பாடாக ஜேசிபி எந்திரம் மூலம் குழிகளும் கிண்டப்பட்டன. அந்த குழிகளிலும் மனித எண்பு எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இவை தொடர்பான ஆய்வுப் பணிகள் தொடர்ச்சியாக இன்று இடம்பெறும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் செம்மணி மனித புதைக்குழிக்கு அருகில் வேறு புதைக்குழிகள் இருக்கலாம் என செய்மதி படங்கள் மூலம் சில பகுதிகள் சந்தேகத்தின் அடிப்படையில் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. அந்த பகுதியில் கடந்த நான்காம் தேதி அகழ்வின் போது சிறுமியின் ஆடையொன்று அகழ்ந்து எடுக்கப்பட்டிருந்தது. நேற்று முன்தினம் அகழ்வில் மண்டையோடு ஒன்றும் அடையாளம் காணப்பட்டது. எனினும் நேற்று அரை நாள் மாத்திரமே அகழ்வு பணி இடம்பெற்றதால் அந்த பகுதியில் அகழ்வு நடவடிக்கை இடம்பெறவில்லை. இன்றும் குறித்த பகுதியில் அகழ்வு பணி தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றது. அத்துடன் இதுவரை நாற்பத்தி ஏழு மனித எண்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இந்த வருடத்தின் கடந்த ஆறு மாதங்களில் நிகழ்ந்த வீதி விபத்துகளின் எண்ணிக்கை ஆயிரத்தை தாண்டியுள்ளது. அதன்படி ஆயிரத்தி இருநூற்றி எழுபத்தி நான்கு வீதி விபத்துக்கள் பதிவாகியுள்ளன. அவற்றில் ஆயிரத்து முன்னூற்றி ஐம்பத்தி ஒரு பேர் உயிரிழந்ததாக காவல்துறை ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டில் ஆயிரத்து நூற்றி அறுபத்தி ஆறு வீதி விபத்துக்கள் பதிவாகியுள்ளன. அவற்றில் ஆயிரத்து இருநூற்றி இருபத்தி இரண்டு பேர் உயிரிழந்தனர். கடந்த ஆண்டை விட இந்த வருடத்தில் வீதி விபத்துக்கள் அதிகம் என காவல்துறை தெரிவித்துள்ளது.
இரத்தினபுரியில் பெண்ணொருவர் தங்க சங்கிலிக்காக கொலை செய்யப்பட்டதாக வெளியான சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட சிறுவன் அதிர்ச்சிகரமான தகவல்களை போலீசாரிடம் வழங்கியுள்ளார். குறிவிட்ட தேவி பகல பகுதியில் இருபத்தி ஆறு வயதுடைய பெண் கொலை செய்யப்பட்டமை தொடர்பில் பதினேழு வயது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் சிறிது காலமாக அந்த பெண்ணை காதலித்து வந்ததாகவும் அவர் தொடர்ந்து நிராகரித்ததால் தான் அவரை கொலை செய்து விட்டதாகவும் சிறுவன் ஒப்புக்கொண்டதாக போலீசார் தெரிவித்தனர். குறிவிட்ட தேவி பகல பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஆறு வயது ஷானிகா மதுசானி வேலை முடிந்து திரும்பும் போது கடந்த இரண்டாம் தேதி கொலை செய்யப்பட்டுள்ளார். பாலியல் வன்புணர்வுக்கு முயன்ற போது குறித்த பெண் சத்தம் போட்டமையால் இந்த கொலையை செய்ததாகவும் சந்தேக நபர் கூறியதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த பெண் பயணித்த வீதியிலுள்ள காட்டுப்பகுதியில் அவரது உடல் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. மேலும் அவர் கழுத்து வெட்டி கொல்லப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அவரது தங்க சங்கிலி, கைப்பை மற்றும் கையடக்க தொலைபேசி ஆகியவையும் திருடப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட பதினேழு வயது சந்தேக நபர் நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் சிறுவர் காப்பகத்துக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். மேல் சப்ரகமுவ மாகாணங்கள், கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் இன்றிரவு பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. ஊவா மாகாணம், அம்பாறை, மட்டக்களப்பு மாவட்டங்களில் மாலை அல்லது இரவில் இடியுடன் கூடிய மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. மேலும் மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகள், வடக்கு, வடமத்திய, வடமேல் மாகாணங்கள், திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களில் மணிக்கு நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு பத்தரமுல்ல பிரபலமான தேசிய பாடசாலையில் இரு மாணவர்களுக்கிடையில் ஏற்பட்ட அடிதடியில் ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பாதிக்கப்பட்ட மாணவர் தற்பொழுது கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். கடந்த மூன்றாம் தேதி மதியம் பனிரெண்டு ஐந்து மணியளவில் மூன்று மாணவர்களுடன் வந்த பதினோராம் தர மாணவன் இந்த தாக்குதலை மேற்கொண்டதோடு தாக்குதலுக்கு இலக்கான மாணவரின் காது சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இருப்பினும் இந்த தாக்குதலின் விளைவாக காதில் காயம் ஏற்பட்ட மாணவனின் பெற்றோருக்கு தகவல் தெரிவிக்க பாடசாலை நிர்வாகம் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகிறது.
குறித்த மாணவன் இன்று செவிப்புலன் பரிசோதனைக்குட்படுத்தப்பட உள்ளதாக கொழும்பு தேசிய வைத்தியசாலை தெரிவித்துள்ளது. தாக்குதலுக்கு இலக்கான மாணவனின் பெற்றோர் இது தொடர்பாக தலகம போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளனர். பாடசாலை நேரத்தில் மாணவன் மீது இவ்வளவு கடுமையான தாக்குதல் நடந்துள்ள நிலையில் பாடசாலை நிர்வாகம் மாணவனை சிகிச்சைக்கு அனுப்பாமல் கடமை தவறி செயற்படுவதாகவும் குற்றம் சாட்டியுள்ளனர். தாக்குதலுக்கு இலக்கான மாணவன் ஒரு திறமையான இசைக்கலைஞர் என்றும் அவரது காதில் ஏற்பட்ட காயம் அவரது எதிர்காலத்தை கடுமையாக பாதிக்கும் என்றும் கூறிய மாணவனின் தாயார் சட்டத்தின் மூலம் நீதி கோருவதாகவும் கூறினார். எங்களுக்கு இழப்பீடு தேவையில்லை, என் மகனுக்கு நடந்தது இன்னொரு பிள்ளைக்கு நடக்கக்கூடாது என்பதற்காக நான் சட்ட நடவடிக்கை எடுக்க விரும்புகிறேன். ஏனென்றால் இவ்வாறான சந்தர்ப்பத்தில் என் மகன் மீது கத்தியால் குத்தியிருந்தால் என்ன நடந்திருக்கும்? அதனால் தான் நான் சட்டத்தின்படி செயல்பட விரும்புகிறேன். எனக்கு பணம் முக்கியமில்லை என்றும் கூறியுள்ளார். முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸுக்கு தொலைபேசி மூலம் கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பாக அவர் பதில் போலீஸ் மா அதிபரிடம் முறைப்பாடு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த ஐந்தாம் தேதி துபாயில் வசிக்கும் பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த நபரிடமிருந்து முன்னாள் டிரான் அலஸுக்கு பல கொலை அச்சுறுத்தல்கள் வந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக டிரான் அலஸ் இருந்த காலகட்டத்தில் எடுத்த நடவடிக்கைகள், குறிப்பாக நாட்டை விட்டு வெளியேறிய பாதாள உலக கும்பல் தலைவர்கள் மற்றும் அவர்களது சகாக்களை மீண்டும் நாட்டுக்கு அழைத்து வருவதற்கான அவரது உத்தரவுகள் தொடர்பாக இந்த அச்சுறுத்தல்கள் விடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் பதில் போலீஸ் மா அதிபர் தெரிவித்துள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.